ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்திகரே தேவி நாராயணி நமோஸ்துதே. வணக்கம் நேர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் sriram ji பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைக்கு நாம் காண இருக்கும் காணொளி குரு பெயர்ச்சி பலன்களில் மேச ராசிக்காரர்கள். குரு பெயர்ச்சி வீடியோ எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. கோச்சார பலன்களுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்காத ஜோதிடர் நான். இருப்பினும் கிரகங்களின் பெயர்ச்சிகளில் வருடக்கோள்கள் என்று சொல்லக்கூடிய முக்கியமான கிரகங்களான குரு, சனி, ராகு, கேது பெயர்ச்சிகளுக்கு மட்டும் வீடியோ போடுறோம். அந்த வகையில் வர மே மாதம் ஒன்றாம் தேதி மேசராசியில் சஞ்சாரித்து கொண்டிருக்கும் குரு பகவான் ரிஷபராசி என்று சொல்லக்கூடிய சௌமிய சுப ராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். இந்த குரு பெயர்ச்சியில் மேசராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான நற்பலன்கள், சாதக பாதக பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கிரக பயிற்சி பலன்கள் எல்லாமே ஜென்ம ராசிக்கு தானே தவிர லக்னத்துக்கு கிடையாது. நீங்கள் லக்ன அடிப்படையில் மேச லக்னக்காரங்க இந்த பலன்களை எடுத்துக்க வேண்டியதில்லை. உங்களுடைய ஜென்ம ராசி அடிப்படையில் நீங்கள் மேச ராசியாக இருந்தால் மட்டும்தான் இந்த பலன்கள். அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேசராசி. இந்த மேசராசி வந்து காலபுருஷனுடைய முதலாவது வீடு. தலைமை பொறுப்புக்கு தகுதியுள்ள ராசி. தலைமை பொறுப்புக்கு தகுதியுள்ள ராசிங்கிறதுனால தலைமை கிரகமான சூரியனை கொண்டு வந்து இங்கே உச்சம் பண்ணுவோம். எல்லா விதமான பதவிகளையும் அலங்கரிக்கும் தன்மையையும் அதிகார தோரணையும் வெளிப்படுத்தக்கூடிய ராசி மேஷம். இது வரைக்கும் உங்கள் ராசியில் ஜென்மத்தில் குரு இருந்தார், கூடவே ராகு இருந்தார். அவர் இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பயிற்சியானார். இப்போ குருவும் பயிற்சியாக போகிறார். உங்கள் ராசியிலேருந்து ரெண்டு சுமைகள் விலகுகிறது. இதுவே ஒரு பெரிய சிறப்பு தான். பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அதிகமான சௌமிய கிரகம் சுபகிரகம். இந்த சுபகிரகங்களில் ஒன்று தனஸ்தானத்தில் வந்து அமர்றது அப்படிங்கிறது நிச்சயமாக தடையில்லாத பொருளாதார வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். குருவுக்கு ஐந்து வீடுகள் எப்போதும் சிறப்பு. இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று. உங்கள் ஜென்மராசிக்கு ரெண்டு, அஞ்சு, ஏழு, ஒன்பது, பதினொன்றில் குரு இருந்தார்னா அந்த காலகட்டம் செயற்கரிய செயல்களை நாம் செய்து முடித்துவிட முடியும் அப்படிங்கிறது நிதர்சனமான ஒன்று. தனஸ்தானத்தில் வர்ற குரு பகவான் விசேஷமான பார்வைகளாக உங்களுடைய ஆறாம் வீடு, எட்டாம் வீடு மற்றும் பத்தாம் வீட்டை பார்க்க இருக்கிறார். மேசராசியிலிருந்து ஆறு, எட்டு, பத்து. பொதுவாக கோச்சார பலன்கள் நமக்கு வந்து ஒரு ஐந்து பத்து சதவீதம் மட்டுமே வேலை செய்யக்கூடிய தகுதி கொண்டவை தான். அதுக்கு மேலே அதை வந்து ரொம்ப மிகைப்படுத்தி யோசிக்காமல் இருக்கிறது நல்லது.
ரொம்ப பெரிய வாழ்வியல் சம்பவங்கள் எல்லாம் நிகழ்த்துற தகுதி கோச்சாரத்துக்கு கிடையாது. அது உங்களோட தசாபுத்திகளுக்கு தான் உண்டு. நீங்கள் பிறந்தபோது இருக்கிற தசையின் அடிப்படையில் உங்களுக்கு நடக்கிற பலன்கள் தான் மிகப்பெரிய மாற்றங்களை வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதே தவிர, கோச்சாரங்கிறது அதுக்கு ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டர் மாதிரி தான். சப்போர்ட்டிங் கேரக்டர் தான் இந்த பயிற்சிகள் எல்லாமே. ஸோ அந்த வகையில் தனஸ்தானத்தில் குரு இருப்பது உங்கள் சொல்வாக்கு மிகுதியாக்கும், செல்வாக்கே அதிகரிக்கும், குடும்ப சூழலில் ஒற்றுமை நிகழ்வுகளை ஏற்படுத்தும். குடும்பம் அமையாமல் இருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடும். குழந்தை பேறு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். பண விஷயத்தில் இருந்து வந்த முட்டுக்கட்டையான விஷயங்கள், வியாபாரத்தில் இருந்து வந்த சுணக்கங்கள், தடைகள், தாமதங்கள் விலகி நல்லதொரு முயற்சி. இந்த நேரத்தில் உங்கள் முயற்சிகள் பலிதமாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக தனஸ்தானத்தில் குரு இருக்காருன்னா நம்ம ஒரு குதூகலமான மனோநிலைமைக்கு போயிடுவோம். நம்ம பேச்சுக்கு நாலு இடத்துல மரியாதை இருக்கும். குடும்ப உறுப்பினர்களோட சப்போர்ட் நல்ல விதமாக கிடைக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவு, முகம் பாராத திருப்பிக்கிட்டு இருந்த உறவுகள் எல்லாம் இப்போ வந்து சந்தோஷமாக கைகுலுக்கி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி தருவார் குரு. ரெண்டாம் இடத்துல குரு இருக்காருன்னா நாமளே கான்ஃபிடென்ட்டாக நிறைய விஷயங்களை செய்ய முடியும். வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள், இடம் வாங்குவதற்கான வாய்ப்புகள், தொழிலில் புதிய அளவில் முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகள், கல்வியில் இருந்து வந்த தடைகள் நிவர்த்தியாவது, உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தியாகிறது, புதிய வேலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்னு நிறைய நல்ல பலன்களை தரார். அதிகப்படியாக இந்த குரு பெயர்ச்சியில் நற்பலன்களை அனுபவிக்கிற ராசிகளில் மேசமும் ஒன்று. குரு பகவான் ரெண்டாம் இடத்துல உட்கார்றான்னா அவர் ஆறு எட்டு பத்தாம் வீட்டை பார்ப்பார். அந்த வகையில் ஆறாம் இடத்தை குரு பார்ப்பார். தன்னுடைய ஐந்தாம் பார்வை நலங்கும் போது கடன்களில் தீர்வு ஏற்படுவது, பழைய கடன்கள் கழிந்து புதிய கடன்கள் வருவது, நல்ல உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவது, இதுவரை தீராத தொல்லை கொடுத்து கொண்டிருந்த நோய்கள் கட்டுக்குள் வருவது, எதிரிகள் வம்பு வழக்குகள், கடன் தொல்லைகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை முடிவுகளை கொடுப்பதுங்கிறது மாதிரியான அமைப்பு இருக்கும். ஆறாம் இடம்ங்கிறது நம்ம சுய முயற்சியில் செய்யக்கூடிய உழைப்பு, அதனால் கிடைக்கக்கூடிய மேன்மை, பெரிய அரசு உத்தியோகத்துக்கு ப ஏற்படுத்தக்கூடிய முயற்சிகள், இதையெல்லாம் குறிக்கக்கூடியது. அப்போ இந்த ஆறாம் இடம் வாயிலாக கிடைக்கும் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும், நல்ல கடன்கள் கிடைக்கும். ஒரு ஹவுசிங் லோனுக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த ஆறாம் இடத்து குரு பார்வையினால் அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். டூ வீலர் ஃபோர் வீலர் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நகை நட்டு சேர்ப்பதற்கான யோகங்கள் இருக்கும். திருமணம் போன்ற சுபகாரியங்களுக்கு கடன்பட்டு அதை செய்து முடிக்கும் தகுதிகள் ஏற்படும். உத்தியோகம் தொழில் முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்கும். சுய தொழில் புரிபவர்களுக்கு நல்ல கடன், கூட்டாளி, பார்ட்னர்ஷிப் கிடைச்சி அதிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும். பதவி உயர்வு எதிர்பார்த்திருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். பொருளாதாரத்தில் ஒரு தன்னிறைவான நிகழ்வு இருக்கும். அதிக வட்டிக்கு வாங்கியிருந்த கடன்கள் எல்லாம் ஒரு மாதிரி பைசல் செய்யப்பட்டு முடிவுக்கு வரும். ரொம்ப காலமாக இது என்ன நோயினே கண்டுபிடிக்க முடியலையேங்கிற மாதிரி குழம்பிக்கிட்டு இருக்கிற மேசராசிக்காரங்களுக்கு இப்போ இந்த குரு பார்வையினால இதற்கான வைத்தியமும் தீர்வும் மாற்று மருத்துவத்தினால மன மகிழ்வு ஏற்படுவதற்கான யோகங்களும் உண்டாகும்.
அடுத்து அவர் எட்டாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டம், தன வரவு, பொருளாதாரம், உயில் மூலம் சொத்துக்கள், வெளிநாட்டு பிரயாணம் போன்றவற்றை குறிக்குங்கிறதுனால வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்க மேசராசிக்காரங்களுக்கு இப்போ அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. நீண்ட காலம் சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். லாட்டரி சீட்டு, பங்குச்சந்தை, திடீர் அதிர்ஷ்டம், ஸ்பெகுலேஷன் மூலமாக பணம் வரும் யோகிதைகள் உண்டாகும். நமக்கு வரவே வராதுன்னு கைவழி விட்ட சில நிகழ்வுகள் மீண்டும் நடந்து அதன் மூலம் லாபமும் ஆதாயம் பெறுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். கடைசி நிமிடத்தில் பெரும் விபத்துகள், சிக்கல்கள், பிரச்சனைகள் போன்றவற்றிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்வதற்கான வழிவகைகள் ஏற்படும். நீண்ட தூர பிரயாணத்தினால் ஆதாயம் அடைவது, நிரந்தரமாக பிஆர்னு சொல்லக்கூடிய வெளிநாட்டு குடியுரிமைக்கு அப்ளை பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு அது கிடைப்பதற்கான யோகிதைகள், ஆயுள் பலம் அதிகரிப்பது, திடீர் அதிர்ஷ்டம், பங்குச்சந்தையின் மூலமாக ஓரளவுக்கு ஆதாயம் கிடைப்பது, லாட்டரி சீட்டு யோகங்கள் உங்களுக்கு கை கொடுப்பதுங்கிற மாதிரியான பல நல்ல பலன்கள் இந்த எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதன் மூலமாகவும் ஏற்படுத்தும். திடீரென்று தோன்றும் நபர்களாலும் திடீரென்று ஏற்படும் ஒரு உறவுகளாலும் உங்கள் வாழ்க்கையை மாற்றி போடக்கூடிய அழிவுக்கான சம்பந்தம் சம்பவங்கள் நிகழ்வதற்கு சாத்தியம் உண்டு. அது ஸ்ட்ரேஞ்சர்ஸ் திங்ஸுங்கிறத எட்டாம் இடம் தான். எதிர்பாராமல் நிகழ்வது அது எட்டு. எட்டாம் இடத்தை ஒரு இயற்கை சுபர் உங்க பாக்கியாதிபதி பார்க்குறார். அப்போ பாக்கியாதிபதியின் பார்வை அப்படி உங்க ராசிக்கு அவர் வந்து பாக்கியாதிபதி ஒன்பது பன்னெண்டு கூட மேசராசிக்கு குரு பகவானுடைய இயல்பு நிலை அப்படிங்கிறது ஒன்பதாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் குறிக்கக்கூடிய அமைப்பு. இவர் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கார். பன்னெண்டு கூடையும் ரெண்டுல வந்தால் தனம் விரயம், அதாவது நல்ல காரியத்துக்கு காசை விரயம் பண்ணக்கூடிய அமைப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறது மாதிரி இருக்கும். சுப விரயங்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பாக்கியாதிபதி தனஸ்தானத்தில் வந்து உட்கார்ந்து எட்டாம் இடத்தை பார்க்கும்போது நீண்ட தூர பிரயாணமும் குருமார்களின் ஆதரவும் வெளிநாட்டில் வசிப்பதற்கான யோகிதைகளும் திடீர் அதிர்ஷ்டமும் தனவரவும் ஆயுள் பற்றிய பயம் நீங்குதலும் ஏற்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தனஸ்தானத்தில் இருக்கிற குரு பத்தாம் இடங்கிற ஜீவனஸ்தானம் பார்க்குறார். இது வரைக்கும் ஏனோ தானோன்னு தொழில் புரிந்து கொண்டிருந்தவர்களுக்கு மேசராசிக்காரர்களுக்கு நிரந்தரமான வேலை கிடைப்பது, தொழிலில் வளர்ச்சி ஏற்படுவது, நல்ல கூட்டாளிகள் அமையப்பெறுவது, வாழ்க்கை துணை மூலமாக தன விருத்தி ஏற்படுவது போன்ற நல்ல பலன்கள் நிறைய இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு இருக்கார், பத்தாம் இடத்தை பார்க்குறார். மேசராசிக்காரர்களின் வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கிற அமைப்பு கூட இந்த குரு பயிற்சியின் மூலமாக இருக்கும். உங்களுடைய ஜாதக தசாபுத்திகள் நல்லா இருந்தா. பதவி உயர்வை எதிர்பார்த்து காத்திருந்த மேசராசிக்காரர்களுக்கு பதவி உயர்வு ஏற்படுவது, நல்ல வகையில் நீங்கள் முதலீடு செய்து பணத்தை பெருக்குவது, இந்த முதலீட்டின் மூலமாக உங்கள் வாழ்க்கை வளர்ச்சி வசதி வாய்ப்புகளை அடைவதுங்கிற மாதிரியான பல நல்ல பலன்கள் இருக்கும். பொதுவாக ஜாதக தசாபுத்திகள் அனுகூலமாக இருந்துச்சுன்னா இந்த பலன் எல்லாமே அச்சு பிசகாமல் நடக்கும். ஜாதக தசாபுத்திகள் அனுகூலமாக இல்லாத நிலை இருக்கும்போது இந்த பலன்களில் சற்று தொய்வு இருக்கும். அப்போ தான் வந்து கோச்சாரத்தின் மேலே நம்பிக்கை இழப்பு அப்படிங்கிறது ஏற்படும். அப்படி இருக்கும்னு சொன்னாங்க, இப்படி இருக்கும்னு சொன்னாங்க, எல்லா ஜோசியரும் ஆஹா ஓகோன்னு புகழ்ந்தாங்க, ஒன்றுமே நடக்கலையேன்னு சொல்லக்கூடிய மேசராசிக்காரர்கள் உங்கள் ஜாதக தசா புத்தி போய் பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு ஆகாத ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தசை நடத்திட்டு இருப்பார். அட்டமாதிபதி திசை, அட்டமாதிபதி புத்தி அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கும்போது இந்த கோச்சார கிரகங்களின் மூலமாக மட்டுமே அனைத்து நன்மைகளும் நடந்துவிடும் என்பதை எதிர்பார்ப்பது கூடாது.
பொதுவாக கோல்சாரம்ங்கிறதே வந்து இன்றைக்கு பிறக்கும் ஜீவன்களுக்கானது. இன்றைக்கான இன்னைக்கு பிறக்கிற இன்னைக்கு தோன்ற உயிர்களுக்கு தான் கிரகங்கள் நகர்ந்து கொண்டே இருக்கும் அமைப்புங்கிறது தவிர, நாம் ஏற்கனவே இருபது வருஷம் முப்பது வருஷம் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பிறந்துவிட்டு இப்போ இருக்கிற கிரகமும் எனக்கு தான் வேலை செய்யணும்னு சொல்கிறது சரியான முறை அல்ல. என்றாலும் கூட கோச்சாரம் என்பது ஒரு பத்து சதவீத தாக்கத்தை தனி மனிதனின் மேல் ஏற்படுத்தவே செய்கின்றது என்பதனால தான் இந்த பலன்கள் எல்லாம். ஸோ மேசராசிக்கு பொதுவாகவே இந்த குரு பெயர்ச்சி மிக சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும் என்று கூறி, இஷ்ட தெய்வ வழிபாட்டோடு குலதெய்வ வழிபாடு, தென்குடித்திட்டை தட்சிணாமூர்த்தி வழிபாடு மற்றும் முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு மேலும் சிறப்பு மேல் சிறப்பை சேர்க்கும் என்று கூறி, நம்மளுடைய ஆன்லைன் வகுப்புகள் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி தொடங்க இருக்கிறது. விருப்பமுள்ளவர்கள் கீழ்கண்ட வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இது ஒரு உயர்நிலை ஜோதிட புரிதல். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.